Hello students, welcome to NMT maths. நம்ம போன வீடியோவில் ரெண்டு மாறியில் அமைஞ்ச நேரிய சமன்பாட்டை எப்படி தீர்க்கிறதுன்னு பிரதியிடல் முறையில் பார்த்துட்டோம். இன்றைக்கி நீக்கல் முறையில் பார்க்க போகிறோம். நீக்கல் முறையிலையும் அதே மாதிரி தான் ரெண்டு சமன்பாடு கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு சமன்பாட்டை இந்த குறிகளை பொறுத்து நம்ம கூட்டலவா இல்லாட்டி கழிக்கவான்னு பார்க்கணும். அதாவது இதில் ஏதாவது ஒரு மாறிக்கு மைனஸ் சிம்பிள் இருந்தால் கூட்டுறது ஈஸி, கூட்டி சால்வ் பண்ணுறது. இதுவே ரெண்டுக்குமே சேமாக ப்ளஸ்ஸு ப்ளஸ் இல்லாட்டி மைனஸ் மைனஸ்ன்னு இருந்தால் கழிக்கணும் ஏதாவது ஒன்று. இப்போ இதில் ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ்னு இருக்குது, அதனால் நம்ம கூட்டலாம். இப்போ எக்ஸ் ரெண்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம், இது நம்ம சாதாரண நம்பர் கூட்டுற மாதிரி. இப்போ எக்ஸையும் எக்ஸையும் கூட்டினா என்ன வரும்? 2x. Y plus minus y, plus into minus minus, y minus y ஆயிருமா? இப்போ ஒய்லேருந்து ஒய் போச்சுன்னா 0. 6லேருந்து 2 கூட்டினா என்ன வரும்? 8. இப்போது 0வோட கூட்டினா மதிப்பு மாறாது. இப்போ 2x is equal to 8. அப்போ இங்கே பெருக்கல்ல இருக்கிற 2 இங்கே வகுத்தலுக்கு போகும். X is equal to 8/2 equal to 4. இப்போ நம்ம பிரதியிடல மாதிரியே தான் நீக்கல்லையும் பண்ண போகிறோம். X is equal to 4 என ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிட்டுக்கலாம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிறதுல. சமன்பாடு 2இல் பிரதியிட. இப்போ சமன்பாடு 2 என்ன நம்மளுக்கு? X minus y equal to 2. அப்போ 4, எக்ஸுக்கு பதிலாக 4 நம்மளுக்கு 2 x minus y, sorry 4 minus y is equal to 2. அப்போது இந்த 4 இங்கே மைனஸில் போகும். Minus y is equal to minus 2. 2லேருந்து 4 கழிச்சா மைனஸ் 2ஆ, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஒய் is equal to 2. உங்களுக்கு வேணால் ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் போட்டு பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து கஷ்டமாக சொல்லித்தரணும், கஷ்டமானதை சொல்லித்தரணுங்கிறதுக்காக ரெண்டாவது ஈக்குவேஷனில் போடுறேன். ஓகே, இவ்வளோ தான் நீக்கல் முறை. நீக்கல் முறையில் கழித்தல் வச்சு பார்த்தோம், கூட்டல் வச்சு பார்த்தோம் போன தடவை. இப்போ கழித்தல் வச்சு பார்க்கலாம். நான் என்ன சொன்னேன், ரெண்டு இதுவும் ஒரே குறியில் இருந்தால் கழிக்கணும்னு சொன்னேன். நான் வந்து உங்களுக்கு கஷ்டமானதை ஃபஸ்ட்டு சொல்லி தரணுங்கிறதுக்காக ரெண்டுமே மைனஸில் எடுத்திருக்கேன். அதாவது மைனஸ்னால் கஷ்டம் இல்லை, ஆனால் நம்மளுக்கு மைனஸை பார்த்தாலே ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம கழிப்போம். சமன்பாடு 1 மைனஸ் வேணாம், சமன்பாடு 2ல் என்ன கழிச்சுக்கலாம், ஏன்னா இது வந்து பெரிய நம்பராக இருக்குல்ல, அதனால் சமன்பாடு 2 மைனஸ் சமன்பாடு 1. இப்போ 2x minus y equal to 16.
X minus y equal to 8. இப்போ நம்ம கழிக்க போகிறோம். கழித்தல் எப்போவுமே கீழே இருக்கிற சமன்பாடோட குறியீட்டை மாட்டி கழிப்போம். இப்போது எக்ஸ் வந்து ப்ளஸ் எக்ஸாக இருக்குது, அப்போ நம்ம இதை மைனஸாக மாற்றணும். ஒய் மைனஸ் ஒய்யாக இருக்குது, அப்போ ப்ளஸ்ஸாக மாற்றணும். 8 ப்ளஸ் 8ஆக இருக்குது, மைனஸ் 8ஆக மாற்றணும். இப்போது 2 எக்ஸ்லேருந்து மைனஸ் எக்ஸ் கழிக்கலாம். 2 எக்ஸில் மைனஸ் எக்ஸை கழிச்சா நம்மளுக்கு எக்ஸ். மைனஸ் ஒய்லேருந்து ப்ளஸ் ஒய்யை கூட்டினா என்ன வரும்? இதை ப்ளஸ்ஸாக நம்ம மாட்டிட்டோம், அதனால் இதை கூட்டுறோம் அப்படியே. Y minus y plus y 0 நம்மளுக்கு. ப்ளஸ் 0 ஈக்குவல் டு 16லேருந்து 8 கழிச்சா 8. அப்போ நம்மளுக்கு எக்ஸ் is equal to 8ன்னு கிடச்சிருச்சு. இப்போ எக்ஸ் is equal to 8ன்னு ஏதாவது ஒரு சமன்பாடில் போடலாம். எக்ஸ் is நம்மளுக்கு தெரியும் x minus y equal to 8 சமன்பாடு 2லேருந்து. அப்போது போச்சு, x minus y is equal to 8. இப்போ எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு 8ன்னு தெரியும். 8 மைனஸ் ஒய் ஈக்குவல் டு 8. இப்போது மைனஸ் ஒய், இந்த ப்ளஸ் 8 மைனஸ் அங்கே போனால் மைனஸாக மாறிடும். 8 மைனஸ் 8 ஈக்குவல் டு 0. அப்போ 0க்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சரி y is equal to 0. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் எக்ஸ் is equal to 8, y is equal to 0. இந்த மாதிரி டூ மெத்தடில் நம்ம எலிமினேஷன் மெத்தட் நீக்கல் முறையில் நம்ம போடுவோம். ஒன்று கூட்டலில் போடுறது, இன்னொன்று கழித்தலில் போடுறது. கூட்டல்னா ஒரே வேறு வேறு வேறான சிம்பிள் இருந்தால் ஒரு மாதிரிக்கு ப்ளஸ்ஸும் ஒரு மாதிரிக்கு மைனஸும் இருந்தால். கழித்தல்னா ஒன்றுக்கு ரெண்டுக்குமே ஒரே மாதிரி இருந்தால் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு இல்லாட்டி மைனஸ் மைனஸ் அதே மாதிரி இருந்துச்சா. Okay, thank you.